கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பேசுறதுக்கு சட்டமன்றத்துல ஏன் மறுக்கிறாங்க, என்ன காரணம்?
என்னங்க,
சட்டமன்றத்துல பேசுறதுக்கு அனுமதி இல்லாததுக்கு என்ன காரணம்?
பொதுமக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஸ்டாலின் தான் நிதி கொடுக்கிறாரு, கள்ளச்சாராயம் காய்ச்ச, அதுல உயிரை கொல்ற மெத்தனாலையும் கலக்க ஸ்டாலின் கட்சிக்காரங்க பண்றாங்க, ஸ்டாலின் அமைச்சர்கள் பண்றாங்க, ஸ்டாலின் பொறுப்பாளர்கள் பண்றாங்க. எனவே ஸ்டாலினுடைய முகம் கிழிக்கப்படும் மக்கள் மத்தியிலே என்ற அச்சத்தின் காரணமாக சட்டமன்றத்தில் என்ன எடப்பாடி பேசினாலும் எங்க எம்எல்ஏ பேசினாலும் எல்லா டிவியிலையும் வரும், மக்களுக்கு தெரியும் திமுக ஆட்சி கடல்ல மூழ்கிடும் என்ற அச்சத்தின் காரணமாக அசம்பிளியில பேச அவங்க விடவே இல்லை. ஏன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சறது அவங்க, போதைப் பொருள் விற்கிறது அவங்க, அவங்க முகத்திர கழிஞ்சிடுங்கிறதுக்காக எங்களை சட்டமன்றத்தில் பேச விடுறது இல்லை.
இந்த உண்ணாவிரதத்தால் ஒரு தீர்வு ஏற்படுமா?
கட்டாயமாக இந்த மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி ஏற்படும், விழிப்புணர்வு ஏற்படும். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, சிபிஐ விசாரணை வரும். சிபிஐ விசாரணை வந்தா தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் காய்ச்சறது, மெத்தனால கலந்து உயிர்களை பழிவாங்கிறது, பள்ளிகள் கல்லூரிகளில் போதைப் பொருளை வித்து இளைய தமிழ் சமுதாயத்தை குட்டிச்சவராக்குறது எல்லாம் ஸ்டாலின் என்ற ஒரு உண்மை மக்களுக்கு தெரிவிக்கப்படும். 2026 எடப்பாடி முதலமைச்சராக வருவதற்கு வழிவகுத்துவிடும். இதனாலதான் சிபிஐ என்கொயரி வேண்டான்னு திமுக சொல்லுது.